சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. பகவானுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே பூலோக வைகுண்டம் என்று சிறப்பு பெற்ற திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமானுடைய சன்னதியிலே மார்கழி மாதத்திலே அமாவாசையை முன்னிட்டு தொடங்கும் பெரிய திருவிழா என்று சொல்லப்படக்கூடிய அத்யயன உற்சவம் வருடந்தோறும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அந்த உற்சவத்தினுடைய சிறப்பு மேன்மை என்ன என்று பார்க்கிற போது, பகவான் ஆழ்வார்கள் அருளி செய்த ஈரச் சொற்களால் அமைந்த நாலாயிர திவ்ய பிரபந்த தமிழ் பாசுரங்களை கேட்பதற்காகவே நடைபெறக்கூடிய மிக பெரும் விழாவாக அது இருக்கிறது. தமிழுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை வைணவத்திலே கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக இந்த விழாவானது வருடந்தோறும் நடைபெற்று கொண்டு வருகிறது. அரங்கனுக்கு தமிழ் வேத திரு அத்யயன விழா, ஆழ்வார்களின் தீந்தமிழின் அருளிச் செயல் விழா, அரையர்களின் கொண்டாட்ட விழா, திவ்ய பிரபந்த பன்னிசை விழா, திருமொழி திருநாள், திருவாய்மொழி திருநாள் விழா, செந்தமிழ் வேதியரின் இயல் தமிழ் விழா, அரையர்கள் அரங்கேற்றும் நாட்டிய நாடக விழா, இருபத்தி ரெண்டு நாட்கள் நடக்கும் பெரிய திருநாள் விழா, வையத்தோரை உய்விக்கும் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, பக்தர்கள் பரவசமாகும் பகல் பத்து ராப்பத்து திருவிழா, நாலாயிரம் ஆண்டுகளாக நடைபெறும் நாலாயிர நற்றமிழ் விழா, இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட தமிழில் அரங்கனுக்கு ஆழ்வார்கள் பாடிய அனைத்து பாசுரங்களுக்கும் விழா மிகவும் சிறப்பாக வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. இந்த விழா எவ்வாறு தோன்றியது என்பதை நான் பார்க்கிற போது, திருமங்கை ஆழ்வார் தம்முடைய வாழ்நாளுடைய பிற்பகுதியிலே திருவரங்கத்திலேயே இருந்து திருவரங்க பெருமானுக்கு பல கைங்கரியங்களை செய்து கொண்டு எழுந்தருளியிருந்தார். ஒரு கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்று தனதுடைய தன்னுடைய பிறந்த நாளிலே திருமங்கை ஆழ்வார் நம்பெருமாள் உபயநாய்ச்சார் நாய்ச்சிமார்களுடன் திருமஞ்சனம் கண்டருளி எழுந்தருளி இருக்கிற அந்த நாளிலே திருமங்கை ஆழ்வார் திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தை தேவகானத்தில் பாடி நம்பெருமாளை மகிழ்வித்தார். அதன் பிறகு திருவாய்மொழி பாசுரங்களை கொண்டு பாடி நம்பெருமாளை உகப்பித்தார். இதனால் பெருமகிழ்ச்சி கொண்ட நம்பெருமாள், ஆழ்வாரே உமக்கு என்ன வேண்டும் என்று வினவினார். இதற்கு திருமங்கை ஆழ்வார் மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தொடங்கி கொண்டாடப்படும் வேதத்திற்கான ஏற்றமிகு விழாவில் அந்த வேதங்களுடனே நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியையும் தேவரீர் கேட்டு வடமொழி வேதத்திற்கு நிகரான பெருமையை நம்மாழ்வார் அருளி செய்த தமிழ் மொழியிலே இருக்கக்கூடிய திருவாய்மொழிக்கும் தந்தருள வேணும் என்று விண்ணப்பித்தார். நம்பெருமாளும் பெரிதும் உகந்து தேவகானத்தில் பாடிய திருமங்கையாழ்வார் திருமிடர் நோவும் என்று, அதாவது இந்த பாசுரங்களை எல்லாம் பகவான் முன்னே மிக அருமையாக இனிமையாக தேவகானத்திலே பாடிய திருமங்கையாழ்வானுடைய மிடர் நோவும் என்று திருமங்கையாழ்வானுடைய தொண்டையிலே தைலக்காப்பை தடவச் செய்து சுவாமி நம்மாழ்வாரை ஆழ்வார் திருநகரிலிருந்து இங்கே அழைத்து வந்து இந்த உற்சவத்தை நடத்துமாறு உத்தரவிட்டார். அதன்படி ஆழ்வார் திருநகரிலிருந்து நம்மாழ்வாரை அழைத்து வருவதற்குண்டான முகப்பட்டயம், மாலை, பரியட்டம், சந்தனம் ஆகியவற்றை அனுப்பி கௌரவித்தார். இந்த உற்சவத்திற்கு முற்காலத்தில் ஆழ்வார் திருநகரிலிருந்து நம்மாழ்வாரை எழுந்தருள பண்ணி கொண்டு வந்துதான் ஸ்ரீரங்கத்திலே சேர்த்து இந்த விழாவானது நடைபெற்று கொண்டு வந்தது. பிற்காலத்தில் ஏற்பட்ட சில விதமான இடையூறுகளின் காரணங்களால ஆழ்வார் திருநகரிலிருந்து ஆழ்வாரை ஏல பண்ணி கொண்டு வருவது மிகவும் சிரமமான ஒரு காரியமான சூழ்நிலையாக இருந்ததனால ராமானுஜர் காலத்தில் ஸ்ரீரங்கத்திலேயே பெரிய கோயிலில் நம்மாழ்வார் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உடன் தேவுமற்று அறியாத மதுரகவி ஆழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார் விக்கிரகங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்கேயே உற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திருமங்கை ஆழ்வார் இந்த உற்சவத்தை துவங்கிய போது நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்கு மட்டுமே பத்து நாட்கள் உற்சவம் நடந்தது. பிற்காலத்தில் நாதமுனிகள் அவதரித்து வழக்கொழிந்து போன நாலாயிர திவ்ய பாசுரங்களை ஆழ்வார் திருநகரிக்கு சென்று மதுரகவி ஆழ்வாரின் முன்னாலே கனினுன் சிறுத்தாம்பு என்கிற பாசுரத்தை பன்னிரெண்டாயிரம் முறை உரு செய்து அதன் மூலமாக நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்களையும் மற்ற ஆழ்வார்கள் அருளி செய்த அந்த மற்ற மூவாயிரம் பாசுரங்களையும் நாதமுனிகளிடம் கொடுத்தார். நாதமுனி காலத்திற்கு பின்னால் இந்த விழா மீண்டும் அதிகப்படுத்தி நாலாயிரம் தமிழ் பாசுரங்களையும் பகவான் நம்பெருமான் கேட்கும் விதமாக இந்த திருவிழா மாற்றி அமைக்கப்பட்டது என்பது நமக்கு முக்கியமான விஷயமாகும். பிற்காலத்தில் முதல் இரண்டாம் ஆயிரங்களை பகல் பத்து நாட்களிலும் திருவாய்மொழியை ராப்பத்து நாட்களிலும் மூன்றாம் ஆயிரமான இயற்பாக்களை இறுதி நாளன்றும் சேவிக்க ஏற்பாடு செய்தனர். இவ்வாறு திருமங்கையாழ்வார் காலத்திலே பத்து நாட்கள் விழாவாக தொடங்கிய இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா திரு அத்யயன உற்சவம் பிற்காலத்தில் இருபத்தி ஓரு நாள் விழாவாக நடைபெற்றது. அதற்கு பிறகு மாதவாச்சாரியார் என்று மாற்று சித்தாந்தத்திலே இருந்த நஞ்சீயரை பட்டர் ராமானுஜனுடைய விருப்பத்திற்கேற்ப திருத்தி பணிகொண்டு அவரை நம்மளுடைய வைணவ சம்பிரதாயத்துக்கு மாற்றி இங்கே ஸ்ரீரங்கத்திலே வந்து சேர்ந்த நாள் அந்த அத்யயன உற்சவம் துவக்கத்தின் முதல் நாளாக இருந்தது. பட்டர் காலத்திற்கு பிறகு இந்த உற்சவமானது இருபத்தி ரெண்டு நாட்கள் உற்சவமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே தான் மற்ற திவ்ய தேசங்களிலே மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிந்தைய நாளான பிரதம திதியிலே இந்த உற்சவம் துவங்குகிறது. ஆனால் பூலோக வைகுண்டம் என்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற திருவரங்கத்திலே அமாவாசை அன்றே இந்த உற்சவம் துவங்குகிறது. அந்த மார்கழி மாத அமாவாசை தினத்திலே தான் பட்டர் நஞ்சீயரை வெற்றி கொண்டு இந்த ஸ்ரீரங்கத்திலே வந்து சேர்ந்த நன்னாளாக இருப்பதனாலே அந்த நாளையும் இங்கே நாம் சேர்த்து இருபத்தி ரெண்டு நாள் உற்சவமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மேல் மேல்கோட்டையிலே சென்று அங்கே நஞ்சீயரை வெற்றி கொண்டு அவரை அழைத்து கொண்டு இங்கே தன்னுடைய தகப்பனார் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ரங்கநாதனிடத்திலே கொண்டு போய் அவரை நில் அவர் கண்முன்னே நிறுத்தினார் பட்டர். அப்போது தன் திருக்குமாரான பட்டரை பார்த்து, நஞ்சீயரை இந்த வேதாந்தியை எப்படி வெற்றி கொண்டீர்கள் என்று கேட்கிற போது, திருநெடுந்தாண்டகம் பாசுரத்திலே வரக்கூடிய அர்த்தங்களையெல்லாம் விஸ்தாரமாக எடுத்துரைத்ததன் அடிப்படையிலே இவர் நம் வசப்பட்டார் என்கிற செய்தியை சொல்லி, அங்கே மேல்நாட்டிலே எவ்வாறு இந்த வாதங்களையெல்லாம் செய்தாரோ அந்த வாதங்கள் அனைத்தையும் ரங்கநாதன் முன்னாலே அவர் மிகவும் எளிமையாக நடத்தி காட்டினார். அதிலே உகந்து நம்பெருமாள் ரங்கநாதர் இந்த நாளையும் இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவிலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மிக சிறப்பாக இருபத்தி ரெண்டு நாட்கள் விழா திருவரங்கத்திலே நடைபெற்று வருகிறது. இந்த விழாவினுடைய பிரதானமான ஒரு நோக்கமாக இருப்பது தமிழ் மொழிக்கும் தமிழ் ஆழ்வார்கள் அருளி செய்த பாசுரங்களுக்கும் ஏற்றம் கொடுக்கும் வகையிலே தான் இந்த பாசுரங்கள் அங்கே கொண்டாடப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு நாட்களும் பகவான் ஸ்ரீ ரங்கநாதர் அங்கே செய்யக்கூடிய காரியம், மூலஸ்தானத்திலிருந்தே புறப்பட்டு அர்ஜுன மண்டபத்திற்கு வருகிறது, அங்கே அமர்ந்து இந்த பாசுரங்களை கேட்கிறார். அதற்கு பிறகு மணல்வெளியிலேயும் வந்து அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே இருந்தும் அங்கேயும் இந்த பாசுரங்களை கேட்டு மகிழ்கிறார். தமிழை தமிழ் பாசுரம் கேட்பதற்காகவே இந்த உலகத்திலே ஒரு விழா நடக்கிறது என்றால் அது ஸ்ரீரங்கத்திலே நடைபெறக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா என்று சொல்லப்படக்கூடிய அத்யயன உற்சவம்தான் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே தமிழுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்த வைணவ சம்பிரதாயம் அதை இன்றளவும் நடத்தி பகவானே மனமுவந்து இந்த நான்காயிரம் பாசுரங்களையும் கேட்கும் ஒரு விழாவை சிறப்பாக இன்றளவும் நமது பெரியவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதனாலே தமிழ் பாசுரங்கள் எந்த விதத்திலும் மற்ற பாசுரங்களுக்கோ மற்ற மொழிகளுக்கோ குறைந்தது அல்ல என்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த உற்சவமானது நமக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழுக்கு விழா எடுக்கும் இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதனுடைய இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவிலே, இந்த அத்யயன உற்சவத்திலே நாமும் நமது குடும்பத்தாரும் முழுமையாக கலந்து கொண்டு தமிழினுடைய ஏற்றத்தையும் ஆழ்வார்கள் ஆழ்வார்களுடைய அருளிச் செயலின் ஏற்றத்தையும் பகவான் தமிழுக்கு கொடுத்த ஏற்றத்தையும் உகந்து கொண்டாடி மகிழ வேண்டும் என்று அடியேன் உங்களை தாழ்மையுடன் கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.